ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உறுதியான நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். அது எல்லா ஆன்மீக அனுபவங்களையும் தரும். உபநிடதங்கள் இவ்வாறு அறிவிக்கின்றன. அறியாமை என்னும் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆன்ம விழிப்புணர்வை நோக்கி முன்னேறுங்கள். அன்பின் திருவடிவங்களே, வேறு நம்பிக்கைகளை நீங்கள் போற்றினாலும் போற்றாவிட்டாலும் கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை கொள்ளுங்கள். உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் ஒரு நாள் அழிந்து போகும். ஆத்மா மட்டுமே நித்தியமானது, மாறாதது. பெரும்பான்மை மனிதர்கள் கடவுளை மறந்து உலக வாழ்க்கையை நடத்தி வருவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. கடவுளை உங்கள் வாழ்க்கையின் ஆதாரமாக கொள்ளுங்கள். அன்றாட கடமைகளை செய்யுங்கள். கடமையே கடவுள், செய்யும் தொழிலே வழிபாடு. உங்கள் எல்லா செயல்களையும் ஆன்மீகமயமாக்கி எது நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்கான செயல்களாகவே கருதுங்கள். இறைவனுடனான ஐக்கியத்தை நாடி வற்றாத பேரின்பத்தை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடவுளை ஒருபோதும் மறக்காதீர்கள். உலகியல் பொருட்களை பின்தொடராதீர்கள். மரணத்தைக் கண்டு அஞ்சாதீர்கள். உங்கள் வாழ்க்கை இந்த மூன்று கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்தால் நீங்கள் ஆத்மாவை உணருவீர்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு. உங்களிடம் எத்தகைய பொருட்கள் இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட வசதிகளை கொண்டிருந்தாலும், கடவுள் நம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு உண்மையான மன அமைதியை அளிக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.